தன் தாயின் வயிற்று வலியை மாற்ற புலிப்பால் எடுக்க காட்டிற்கு சென்றான் மணிகண்டன். நேரம் இருட்டியது. தூரத்தில் ஓர் குடிசையில் விளக்கு எரிவதை கவனித்தான். அது ஓர் வயதான மூதாட்டியின் வீடு. அங்கு சென்ற மணிகண்டன் இன்று ஒரு இரவு அங்கு தங்க அனுமதி கேட்டான். வந்திருப்பது இறைவன் என்று தெரியாத மூதாட்டி மணிகண்டனை அங்கு தங்க அனுமதித்தாள். இங்கு மகிஷி என்னும் ஓர் அரக்கி உண்டு, கவனமாக இருக்க வேண்டும் என கூறி மூதாட்டி வெளியே சென்றாள். ஆனால் அன்று இரவு மணிகண்டன் மகிஷியை தன் வாளால் வதம் செய்தான். மகிஷியை கொன்ற வாளை தான் வசித்திருந்த வீட்டிற்கு பின்புறத்தில் இருந்த ஆற்றில் கழுகி அவ்வீட்டில் வைத்து அங்கிருந்து சென்றார். மறுநாள் வீட்டிற்கு வந்த மூதாட்டி தன் வீட்டில் தங்கியிருந்தது இறைவன் என்பதை அறிந்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். அன்றிலிருந்து இன்று வரை பல ஆண்டுகள் கழிந்த பின்னும் அவ்வீட்டில் ஐயப்பனின் வாள் பத்திரமாக இருக்கிறது. அவ்வீடு இன்றும் எருமேலியில் இருப்பதாகவும் மகிஷியை கொன்ற வாளிற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது.